இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். முதல் முதல்ல எல்லாருமே உள்ள நுழைஞ்ச உடனே பதினெட்டாம் படி கருப்பரை தான் பார்ப்பாங்க. ஏன்னா பிரம்மாண்டமான கதவுகளோட இருப்பாரு. ஆஹ் நிறைய பேர் அவரை பார்த்தாலும் உடனே நேரா எல்லாம் ராக்காயி கோவிலுக்கு போயிடுவாங்க. ஏன்னா அங்கதான் நூப்புற கங்கா தீர்த்தம் இருக்கு. அந்த தீர்த்தத்துல குளிச்சுட்டு தன் பாவங்களை கழுவிட்டு அதுக்கப்புறம் ஒவ்வொரு சுவாமியா பார்த்துக்கிட்டே வருவாங்க. கடைசியில கள்ளழகர் பார்ப்பாங்க. இதுதான் அங்க இருக்கிற வரைமுறை. இப்போ இந்த கோவிலுக்கு எப்படி போறது அப்படின்றதுல இருந்து நம்ம ஆரம்பிக்கலாம்.
நம்ம மதுரை அழகர் கோவில் நுழைவாயில் உள்ள வந்த உடனே பாத்தீங்கன்னா லெப்ட் ஹேண்ட் சைட்லயே அருள்மிகு கள்ளழகர் திருக்கோவில் அப்படின்னு பேர் போட்ட ஒரு பஸ் இருக்கும். அந்த பஸ்ஸில் ஏறினீங்கன்னா அது பழமுதிர்ச்சோலை வரைக்கும் உங்களை அழகாக கூட்டு போகும். அந்த போகக்கூடிய வழிகள் பாருங்க, சும்மா பச்சை பசேல்னு அழகா ரம்மியமா மனசுக்குள்ள அந்த ஆன்மீக ஒரு உணர்வோட போய் நம்ம இறங்குற இடம் தான் பழமுதிர்ச்சோலை. இதை பாருங்க, லெப்ட் ஹேண்ட் சைடில் தான் நம்ம பழமுதிர்ச்சோலை கோவில் இருக்கு. இங்க பஸ்ஸு நம்ம நிறுத்தி இறக்கி விட்டுருவாங்க. இங்க இருந்து நம்ம ராக்காயம்மன் கோவில், நூப்புரகங்கை தீர்த்தம், இங்க இருந்து நடந்தும் போகலாம், ஆட்டோலையும் போகலாம், டூ வீலர் இருந்தா டூ வீலர்லயும் போகலாம். இதோ இதுதான் நூப்புரகங்கை தீர்த்தம், ராக்காயம்மன் கோவில் போகக்கூடிய வழி. இப்ப நீங்க அடுத்ததா பார்க்க போறது ராக்காயி அம்மன் திருக்கோவில், பக்கத்திலேயே நூப்புரகங்கை தீர்த்தம்.
நம்ம அழகர் மலையில எவ்வளவு சிறப்புகள் இருக்கு, எவ்வளவு தெய்வங்கள் இருக்காங்க. இப்போ முதல் முதல்ல நம்ம பார்க்க போறது ராக்காயி அம்மன். இந்த ராக்காயி அம்மன் யார் அப்படின்னா அதுக்கான பின்புலன்கள் எந்த கதையும் இல்லை அப்படின்னு தான் நிறைய பேர் ஆரம்பிக்கிறாங்க. நிறைய வீடியோஸ் பார்த்திருக்கோம். ஆனா சில விஷயங்கள் உள்ள போய் படிக்கும் பொழுது சில விஷயங்களுக்குள்ள இந்த கதை என்ன அந்த கதை என்னன்னு ரொம்ப டீப்பா போய் பார்க்கும்போது அங்கிருந்து நிறைய விஷயங்கள் தெரியுது நமக்கு. அதாவது எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம் என்னன்னா, இந்த ராக்காயி அம்மன் அப்படின்றவங்க இந்த காடுகள்ல தேன் எடுக்கிற அந்த கூட்டத்தை சேர்ந்தவங்க. அப்பா அம்மா மூன்று சகோதரிகளோட பிறக்கிறாங்க. ஒரு விஷக்காய்ச்சல் காரணமா அப்பா அம்மா இறந்து போயிடுறாங்க. அதனால தன் தங்கச்சிங்களை காப்பாத்துறதுக்காக மலையில போய் தேன் எடுக்கிறாங்க. அந்த நேரத்துல ஒரு மனிதன் காடுகளை அழிச்சு அந்த நிலப்பரப்பை வந்து சில தவறுகள் பண்ணிக்கிட்டு இருக்காரு. அதனால அதை தட்டி கேட்ட நம்ம ராக்காயி அம்மனை தேன் எடுக்க மேல மரம் மேல ஏறும்போது அந்த கலையிலேருந்து வரக்கூடிய அந்த வழியை வெட்டி விட்டுறாரு. அதனால மேலேருந்து விழுந்து அங்கேயே இறந்து போயிடுறாங்க. அவங்க நாளடைவுல ஒரு தெய்வமா சக்தியா மாறிட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க. இது எல்லோரும் சொல்லக்கூடிய ஒரு கதை.
அதுக்கு அடுத்தது பாத்தீங்கன்னா இன்னொரு சிறப்பான கதை ஒண்ணு சொல்றாங்க. சின்ன கருப்பு அப்படின்னு ஒரு சாமி நம்ம பார்த்திருப்போம். அவரோட தங்கையா, அதாவது கூட பிறந்த தங்கை இல்ல, சித்தி பொண்ணு பெரியம்மா பொண்ணு அந்த மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். ஒரு காலகட்டத்துல சின்ன கருப்புக்கு தெரியுது நம்மளுக்குள்ள ஏதோ ஒரு கடவுள் சக்தி இருக்குன்னு. அது நாள் பட நாள் பட தன் தங்கைக்கும் அந்த சக்தி இருக்கு அப்படின்றத அவர் புரிஞ்சுக்கிறாரு. இப்படி வாழ்ந்து அவங்க ரெண்டு பேரும் ஒரு காலகட்டத்துல இறந்தாங்களா இல்ல கடவுளா மாறிட்டாங்களா அப்படின்றது ஒரு விஷயம் இருக்கு. அதை தாண்டி ஒரு விஷயங்கள் இருக்கு. ரொம்ப டீப்பா போய் தெரிஞ்சுக்கிட்டோம்னு சொன்னோம் இல்லையா, அதுல தெரிஞ்ச விஷயம்தான் நம்ம பதினெட்டாம் படி கருப்பர் அவரோட கதை, அவர் எப்படி இங்க வந்தாரு, என்னவா வந்தாருன்றது அடுத்த கட்டத்துல கள்ளழகர் கதை வரும்போது அங்கிருந்து நம்ம டீட்டெயிலா பார்க்கலாம். ஆனா ராக்காயி அம்மன் யார் அப்படின்னா பதினெட்டாம் படி கருப்பரோட தங்கை சாமுண்டி. நம்ம சப்த கன்னிகைகள் இருக்காங்க இல்லையா, அதுல ஒருத்தவங்க சாமுண்டி. அவங்களோட மறு அம்சம் நம்ம ராக்காயி அம்மன் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்குள்ள இன்னொரு கதை இருக்கு. நம்ம பெருமாள் வந்து உலகத்தை அளந்தார்னு ஒரு கதை நம்ம எல்லாருமே தெரிஞ்சுக்கிட்டு இருப்போம். மூன்றடி மண் கேட்டான் வாமனன் உலகிலே அப்படின்னு பார்த்திருப்போம் நம்ம படங்கள்லாம். அந்த மாதிரி அவரு ஒவ்வொரு அடியும் எடுத்து வைக்கும்போது பிரம்ம லோகம் வரும்போது பிரம்மா கமண்டலத்துல கங்கையை வச்சு பூஜை பண்ணிக்கிட்டு இருக்காரு. பெருமாளோட அந்த தரிசனத்தை பார்த்த உடனே சந்தோஷத்துல அவருக்கு பாத பூஜை பண்ணணும்னு தன் கமண்டலத்துல இருந்த கங்கை நீரை எடுத்து அவருக்கு பாத பூஜை பண்ணியிருக்காரு. அப்போ பெருமாள் கால்ல போட்டிருப்பார் இல்லையா சிலம்பம், தண்டை அந்த மாதிரி சொல்லலாம். அதுல அந்த நீர் படும்போது அந்த நீர் அங்கிருந்து அப்படியே பூலோகம் வரைக்கும் வருதான். அது அப்படியே விஷுவலா யோசிச்சு பாருங்களேன், எவ்வளவு பெருமையான விஷயம், எவ்வளவு சந்தோஷமான விஷயம். அந்த நீர் வந்து விழுந்த இடம்தான் நூபுர கங்கை தீர்த்தம். இப்போ உங்களுக்கு கிளியரா புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நூபுர கங்கை அப்படின்னாவே அதுக்கு இன்னொரு பெயர் சிலம்பம். பெருமாளோட சிலம்பத்துல இருந்து வந்ததுனால சிலம்ப ஆர், சிலம்பார் நூபுர கங்கை தீர்த்தத்துக்கு மறுபெயர். அதனால இந்த நீர் வந்து அங்க படும்போதுதான் அந்த ஊத்து உருவாகி இருக்கு. இன்னைக்கு வரைக்கும் அந்த ஊத்து ஓடிக்கிட்டே இருக்கு. ஆயிரம் கணக்கான மக்கள் ஒரு நாளைக்கு வந்து அங்க குளிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் அது எங்கிருந்து வருதுன்றது இன்னைக்கு வரைக்கும் யாரும் கண்டுபிடிக்கல. ஆனா உருவான விதம் இதுதான்றது நம்மளுக்கு ஓரளவுக்கு ஹிஸ்டரியில இருக்கு. இது விழும்போது கரெக்டா ராக்காயி அம்மன் மேல பட்டு இருக்கு. அது வரைக்கும் அதாவது ஆண்கள்ல ராட்சசன் சொல்லுவாங்க, பெண்கள்ல ராட்சசின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இப்போ பதினெட்டாம் படி கருப்பர் அப்படின்னா அவங்களோட குலம் எப்படி இருக்கும் அப்படின்னு யோசிச்சு பாருங்க. அந்த பெரிய மீச இதெல்லாம் வச்சுன்னு அப்படி இருப்பாங்க இல்லையா, கம்பீரமா. அதே மாதிரி பெண்களும் அந்த மாதிரி கம்பீரமா தான் இருப்பாங்க. அந்த நீர் பட்ட நேரம் அவங்க அப்படியே தேவதையா மாறுறாங்க.
எப்பவுமே நம்ம எல்லாரும் சொல்லுவோம் தெரியுமா, நல்ல விஷயம் பேசுங்க, ஏன்னா மேலந்து தேவர்களும் தேவதைகளும் சதாஸ்துன்னு சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. சோ நல்லது பேசும்போது நல்லது கண்டிப்பா நடக்கும். அந்த மாதிரி அவங்க எடுத்த அந்த உருவம் இருக்குல்ல, தேவதைன்ற அந்த உருவம் மகாலட்சுமியோட அம்சம் அப்படின்னு சொல்றாங்க. அந்த உருவம் எடுத்ததுல இருந்து அவங்களுக்கு கிடைச்ச அந்த ஒரு பவர் இருக்கு பாருங்க, அது இன்னைக்கும் மனிதர்களுக்கு அவங்க ஆசீர்வாதம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதாவது அந்த நூபுரகங்கை தீர்த்தத்துல போய் குளிச்சா என்ன பலன் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா, மனநிலை பாதிக்கப்பட்டவர்கள், அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அந்த பில்லி சூனியம், ஏவல், இந்த மாதிரி விஷயம் இருக்கு பாருங்க, இதனால பாதிக்கப்பட்டவங்க. அது இல்லாம வாழ்க்கையில அடுத்தது எனக்கு என்ன ஒண்ணுமே தெரியலையே, நாளைக்கு காலையில எனக்கு வேலை இல்லை, நான் என்ன பண்ண போறேன் அப்படின்னு யோசிக்கிறவங்க எல்லாருமே அந்த தீர்த்தத்துல போய் குளிச்சுட்டு கையெடுத்து ராக்காயி அம்மனை வேண்டிக்கிட்டு வந்துகிட்டே இருங்க, வாழ்க்கை சிறப்பா இருக்கும். இதுதான் ராக்காயி அம்மாவோட வரலாறு, அந்த தீர்த்தத்தோட வரலாறு, எங்கிருந்து அந்த தீர்த்தம் உருவாச்சுன்ற ஒரு விஷயம். அடுத்ததா அந்த மலையோட சிறப்பு சொல்லிக்கிட்டே போலாம். ஏன்னா மலையே சிறப்பு தான், அந்த மலையோட சேர்ந்த கடவுள் ஒவ்வொருத்தரும் சிறப்பு. இப்ப ராக்காயி அம்மாவை பார்த்திருக்கோம்.